புதிய அத்தியாயம் சனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது இலங்கையிலே. இதை பார்க்கும்போது, இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு இரவு முழுக்க நித்திரையே இல்லாமல் போய்விட்டது. ஒரு மனத்தாக்கம், மன அதிர்ச்சி, மன உழைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. மனிதம் செத்து விட்டது என்பதற்கு ஒரு அத்தாட்சியான இந்த வீடியோ, இந்த சம்பவத்தை பாருங்கள். அங்கே பக்கத்திலே நின்று பார்த்து கொண்டு நிற்பவர்களை பாருங்கள். பக்கத்தில் நிற்கிற சிறுவர்கள் இன்னும் அந்த வீடியோவிலே பார்க்கும்போது எப்படி அந்த கணவன் ஓ மகன் ஓ யார் என்று தெரியாது, அந்த வயது போன அந்த தாயை முற்றத்திலே கிடங்கு கிண்டி மண்வட்டியாலே உயிரோடு தாக்கின்ற, உயிரோடு அவவை அந்த அந்த தாயை தார்க் தாக்கின்ற அந்த வீடியோவை பார்க்கின்ற போது நான் அதிர்ந்து போனேன். இப்படி ஒரு மனிதம் செத்து விட்டதா என்று சொல்லி, இப்படியான ஒரு கேவலங்கிட்ட இந்த கொடூரமான உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்க்கும்போது மனிதம் இன்றைக்கு எங்கேயோ போய்கொண்டிருக்கின்றது. இதுக்கெல்லாம் முடிவில்லையா? இந்த பார்த்து கொண்டு நிற்கின்ற பார்வையாளராகத்தான் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்திலே வீடியோ எடுக்கின்றவர் கூடிய அதை அதை தடுத்து நிறுத்தி அந்த சம்பவத்தை அதிலிருந்து அந்த தாயை, அந்த மனைவியை காப்பாற்றுவோம் என்கிற அந்த எண்ணமும் இல்லை. இப்படியான இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதர் மிருகங்கள் ஆகின்ற அந்த செயல்பாடு இந்த சம்பவத்தினூடாக இந்த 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 கொடூர கொடூர கொடூரமாக தாக்கப்படுகின்ற இந்த வீடியோவினூடாக நாங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ இன்றைக்கு எங்களுக்கு சொல்லுகின்ற செய்தி, மனிதத்தினுடைய அந்த மதிப்பு, மாண்பு, அன்பு என்கிற அந்த செயல்பாடு இல்லாமல் போய்விட்டு இன்றைக்கு அந்த மனுஷியை அடித்து கொல்லுகின்ற, அடித்து புதைக்கின்ற, உயிரோடு புதைக்கின்ற அந்த வீடியோவை பார்த்து நான் மனம் வெந்து விட்டேன், நொந்து விட்டேன்.
இப்படியானவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி வாழ்நாள் வரைக்கும் சாகும் வரைக்குமான ஒரு தண்டனையை கொடுத்து, அல்லது உடனடியாக இப்படியானவர்களுக்கு என்கவுண்டர் மூலமாக மரண தண்டனை விதித்தால் இப்படியான சம்பவங்கள் திரும்ப திரும்ப இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதற்கு அரசாங்கமும் சட்டமும் சரியான முடிவை எடுக்க வேணும். சரியான முடிவை எடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இப்படியாக காற்றாட்டு க காட்டு ஆற்று வெள்ளம் வெள்ளம் போல இது இன்னும் இன்னும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்குமே ஒழிய மனித அவலங்கள், மனித கொலைகள், மனித கொடூரங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குமே ஒழிய இது மாறப்போவதில்லை. நீங்கள் பாருங்கள், அங்கே இருக்கின்ற அவர்களுடைய அந்த குழந்தைகள், அந்த பெரியவர்கள் எல்லாம் அந்த அவருக்கு அடிக்கின்ற போது யாரும் காப்பாற்றுவதற்கு வருவதாக இல்லை. நான் முதலும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சம்பவம் நடந்தே போட்டிருந்தேன். அந்த சம்பவத்திலும் யாரும் அந்த மனைவியை காப்பாற்ற வருவாரில்லை. இன்றைக்கு மனிதம் செத்து போய்விட்டது. இன்றைக்கு மனிதர்கள் பார்வையாளராக மாறிவிட்டார்கள். மக்கள் பார்க்கின்றவர்கள் இந்த கொடூரங்களை, கொடூர கொலைகளை, கொடூரங்களை தட்டி கேட்கின்ற மக்களாக, இவற்றுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற மக்களாக மாற வேண்டும். முன்வந்து இப்படியானவர்கள் செய்கின்ற நிலைமைகளுக்கு மக்கள் உடனடியாக நின்று உடனடியாக தடுத்து நிறுத்தி பாதிக்கப்படுபவர்களை காப்பாற்றுகின்ற மக்களாக மாற வேண்டும். மனிதம் திரும்ப வர வேண்டும். மனிதம் அற்றுப்போய்விட்டது, மனிதம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எப்படி சாகடிக்கப்படுகிறார் அந்த தாய், அந்த மனைவி. மக்களே, எல்லாரும் விழிப்பாக இருங்கள். இப்படியான சம்பவங்கள் நடக்கின்ற போது அந்த மனிதத்தை காப்பாற்றுவதற்காக மனிதம் துடிக்கவில்லையா? இதை பார்க்கின்ற போது காப்பாற்றுவதற்கு எந்த விதத்திலேயாவது நாங்கள் முயற்சி எடுத்து இப்படியானவர்களை நாங்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி இவர்களுக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்க நாங்கள் முன்வர வேண்டும். நன்றி.